அல்லாஹ் அனுப்பிய வேதங்களில் மிக பிரபலமானது எதுவென்று உங்களுக்கு தெரியுமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Deen with Rizwana. அல்லாஹ் அனுப்பிய வேதங்களில் மிக பிரபலமானது நான்கு. அவைகள் தௌராத், ஜபூர், இஞ்சில், குர்ஆன் மஜீத். முதலாவது தௌராத். இது மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அருளப்பட்டது. அடுத்தது ஜபூர். இது தாவூத் அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இறக்கப்பட்டது. அடுத்தது இஞ்சில். இது ஈசா அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இறக்கப்பட்டது. இறுதியாக குர்ஆன் மஜீத். இது இது நமது பாசத்துக்குரிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இறக்கப்பட்டது. ஆனால் குர்ஆன் மஜீத் எப்போ அருளப்பட்டதோ அது அருளப்பட்டதுக்கு அப்புறம் முன் சென்ற எல்லா வேதங்களும் அதன் சட்டங்களும் காலாவதி ஆகிடுச்சு. இனி கியாமத்து வரை நம்மளுக்கு குர்ஆன் மஜீத்தின் சட்டங்களின்படி அமல் செய்வதில் தான் வெற்றி இருக்குது. ஆனால் முன் சென்ற வேதமான தௌராத், ஜபூர், இஞ்சில் இன்று மூன்று வேதங்கள் அல்லாமல் முன் வந்த எல்லா வேதங்களும், சிறிய பெரிய எல்லா வேதங்களும் அல்லாவிடமிருந்து தான் இறக்கி அருளப்பட்டது என்று ஈமான் கொள்ள வேண்டும். அதை மறுக்கக்கூடாது. அதே சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி அருளப்பட்ட குர்ஆன் மஜீத்தை தினமும் ஓதி அதன் அதன்படி அமல் செய்வ செய்ய வேண்டும். அல்லாஹு தாலா அப்படி அமல் செய்வதற்கும் அதை குர்ஆனை சரளமாக ஓதுவதற்கும் அல்லாஹு தாலா கிருபை செய்வானாக. நீங்கள் குர்ஆனை சரளமாக ஓதுவீங்களா? அப்படி சரளமாக ஓடி எத்தனை குர்ஆன் முடிச்சிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஜஸாக்கல்லாஹு ஹைர். அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலி வழங்குவானாக. Thanks for வாட்சிங். Subscribe for more.